எளிமைக்கு இலக்கணமாக திகழ்ந்தார் டாக்டர் ஞானசௌந்தரி என்று PAK Palaniswami மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் ஊழியர் தாடி சந்திரசேகர் கூறினார். வண்ணாரப்பேட்டையில் தலை சிறந்த மகப்பேறு மருத்துவராக திகழ்ந்த டாக்டர் ஞானசௌந்தரி PAK Palaniswami மேல்நிலைப் பள்ளிக்கு ரிக்ஷாவில் வந்து மாணவர்களுக்கு இலவச சிகிச்சை அளிப்பார் என்றும், எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் சாதிப்பது என்று மாணவர்களுக்கு தன்னை தாயாக பாவித்து அறிவுரைகள் கூறுவார் என்றும் தாடி சந்திரசேகர் தெரிவித்தார்.
மருத்துவரை நம்ம பார்க்கவே வண்ணாரப்பேட்டைன்னு எடுத்துக்கிட்டாலே ஃபர்ஸ்ட் அவங்க ஞானசுந்தரி அம்மா தான் டாக்டர். அவங்க இடத்த யாராலும் நிரப்பவே முடியாது. 76ல இருந்து எனக்கு தெரியும். 76ல இருந்து அவங்க கூட நான் பழகிருக்கிறேன். அவங்க நான் பிஏகேபி ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது எங்க ஸ்கூல்ல பசங்க அதாவது விளையாடும் போது அடிபட்டாவோ இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்தாலோ உடனே ட்ரீட்மெண்ட்டுக்கு அங்கே தான் இருப்போம். ஃப்ரீ ட்ரீட்மெண்ட். மாதத்துக்கு ஒருக்கா ஒரு ஃபங்க்ஷன் வச்சோம்னா அவங்கள அழைப்போம். ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அவங்க ரிச்சார்ட் சாதாரண எளிமையாக தான் வருவாங்க, ரிச்சார்டாக தான் வருவாங்க, ரிச்சார்டாக தான் போவாங்க. மீட்டிங் பேசும்போதும் ஒரு தாய் குழந்தைகிட்ட பேசுற மாதிரி பிள்ளைகிட்ட பேசுவாங்க. அவங்க பேசுற எளிமையை வந்து பிள்ளைங்கிட்ட, பிள்ளை எப்படி படிக்கணும், எப்படி முன்னேறணும், வாழ்க்கையில என்ன சாதிக்கணும், நான் என்ன சாதிச்சேன், நான் எப்படியெல்லாம் வாழ்க்கையில கஷ்டங்களை அனுபவிச்சேன், கஷ்டங்களை அனுபவிச்சு எப்படியெல்லாம் MBBS முடிச்சேன்றத பிள்ளைகள் ஒவ்வொரு முறை வருவும் போதும் மாற்றி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஏற்றது மாதிரி பேசுவாங்க. அவங்கள மாதிரி ஒரு மருத்துவரை நம்ம பார்க்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கறத விட ஃப்ரீயா மெடிசன் அவங்க கொடுப்பாங்க. கொடுத்து அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. பேரண்ட்டை வர வச்சு பேரண்டோட வீட்டுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அனுப்பிச்சு வச்சு ஸ்கூலுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க நிலைமையை. அப்ப இருந்தவங்க எல்லாம் இப்ப இருக்கிறது எல்லாமே செலவு பண்ணி தான் படிக்கிறாங்க. யாருமே வந்து ஃப்ரீ எஜுகேஷனே கிடையாது. அப்ப அந்த மாதிரி கிடையாது. அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, அவங்க வளர்த்த வளர்ப்பு, அவங்க சமுதாயத்துல அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம். ஆனா இப்ப எதுவுமே இல்லை. அவங்க கஷ்டப்பட்டு வளர்ந்தாங்க, கஷ்டப்பட்டு படிச்சாங்க. அந்த கஷ்டத்தை பிறருக்கு கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரே நோக்கத்துல அவங்களுக்கு ஒரு எழுச்சியை உருவாக்குனாங்க. மாணவர் மத்தியிலேயோ மாணவிகள் மத்தியிலேயோ ஒரு எழுச்சியை உண்டாக்குனாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்க மிஷின் லைஃப் ஆகி போச்சு. அவங்க வர்றாங்க, போறாங்க, வேலையை பாக்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அவங்களே நல்லா இல்லை, சந்தோஷமா இல்லை. ஒரு மிஷின் லைஃப் தான் வாழ்றாங்களே ஒழிய யாருமே அவங்களும் சந்தோஷமா இல்லை, மற்றவங்களும் சந்தோஷமா வச்சுக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சு.